ஹலோ எவ்ரிஒன், ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தில் எகிப்து தேசத்திலே கொடிதான பஞ்சம் ஏற்பட்டதையும் அதிலிருந்து மக்களை காப்பாற்றும்படியாக யோசேப்பு என்ன யோசனையை பார்வோன் ராஜாவுக்கு கொடுத்தார், எப்படி அதை செயல்படுத்தினார் அப்படின்றத பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கும். எகிப்து தேசத்திலே 7 வருஷங்கள் செழிப்பான வருஷங்களாக இருக்கும். அடுத்த 7 வருஷங்கள் மிகவும் கொடிய பஞ்சமாக எகிப்து தேசம் அதை சுற்றி உள்ள தேசங்கள்லேயும் இருக்கும் அப்படின்றத கர்த்தர் வந்து பார்வோன் ராஜாவுக்கு சொப்பனத்தின் மூலமாக காண்பித்திருப்பார். அதன் அர்த்தத்தை யோசேப்பு பார்வோன் ராஜாவுக்கு விளக்கி சொல்லி அந்த 7 வருஷங்கள் செழிப்பான வருஷங்களாக இருக்கும், அதுக்கு அடுத்தது 7 வருஷங்கள் மிகவும் பஞ்சமான காலங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த 7 பஞ்சமான காலங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு யோசனையையும் பார்வோன் ராஜாவுக்கு கொடுத்துருப்பார். அதன்படி இந்த எகிப்து தேசத்திலே அந்த 7 செழிப்பான வருஷங்களில் விளையும் விளைச்சலில் 5ல் 1 பங்கை மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதை அந்தந்த இடங்களிலே சேமித்து வைக்கும்படியான ஒரு யோசனையையும் யோசேப்பு சொல்லி அதை அப்படியே செயல்படுத்தியிருப்பார். அப்படியே அவங்க வந்து 7 செழிப்பான வருஷங்களில் உள்ள உணவையெல்லாம் வீணடிக்காமல் அந்த விளைச்சலில் தானியத்தை எல்லாம் அவங்க வந்து அந்தந்த இடங்கள்ல சேமித்து வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது 7 வருஷங்கள் கொடிய பஞ்சம் இருக்கும். எகிப்துலேயும் அதுக்கு சுற்றியுள்ள தேசங்கள்லேயும் கொடிய பஞ்சம் இருக்கும். அந்த காலத்தில் மக்கள் வந்து பார்வோன் ராஜா கிட்ட கேட்பாங்க, எங்களுக்கு பஞ்சமாக இருக்குது, எங்களுக்கு தானியம் இல்லை அப்படின்னும்போது அந்த தானியத்தை தான் அந்த மக்களுக்கு யோசேப்பு கொடுப்பாரு. அந்த தேசத்து மக்கள் அந்த 7 வருஷங்களும் அந்த சேர்த்து வைத்த அந்த தானியத்தை தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்தது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த சேர்த்து வைத்த அந்த தானியங்கள் அவங்கள சுற்றி இருந்த தேசங்கள்லேருந்தும் வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்படி வந்து வாங்க வந்தவங்க தான் யோசேப்புடைய சொந்த சகோதரர்கள். சொந்த சகோதரர்களையும் சொந்த குடும்பத்தாரையும் கூட யோசேப்பு அந்த பஞ்சத்திலிருந்து காப்பாற்ற முடிந்தது.
இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும்னா, நிறைய நேரங்களில் நம்மளுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற உணவு எப்படி வருது, இது நம்ம வீணடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமே இன்றைக்கி இருக்கிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா உணவு பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. அதனால் அது என்ன வேணால், இது நமக்கு தேவையான சாப்பிட்டு தேவையில்லாத தூர போட்டுடலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் கூட கொடிய பஞ்சத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி உள்ள பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படுறதா இல்லைன்னா அவங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்னு தெரில. உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டின் பஞ்சம்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உணவை நம்ம வீணடிக்கக்கூடாது. நம்மளுடைய முன்னோர்கள் பஞ்சத்தினால கஷ்டப்பட்டிருக்காங்க, பசி பட்டினினால நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த பஞ்சமான காலங்களில் அவங்களுடைய மிகப்பெரிய விண்ணப்பமே அவங்களுடைய அன்றன்றைக்கு உள்ள உணவு தான். அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தினால போஷிக்கப்படணும், அவங்க நடத்தப்படணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய விண்ணப்பமாக இருந்தது, கடவுளிடத்தில் வேண்டுதலாக இருந்தது. அதன் விளைவாக தான் இந்த ஜென்ரேஷனில் நம்ம ஒரு பஞ்சத்தையே நம்ம வந்து பார்க்காம நல்லா செழிப்பாக சாப்பிட்றோம், நல்லா செழிப்பாக இருக்கோம். ஆனால் அந்த உணவை நம்ம சாப்பிட்லாம், நல்லாவே சாப்பிட்லாம். ஆனால் வந்து வீணடிக்கக்கூடாது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதிக்கு அப்புறம்தான் பசுமை புரட்சி மூலமாக பஞ்ச நாடாக இருந்து பஞ்ச அந்த காலத்திலிருந்து ஒரு நல்ல நல்ல முன்னேற்றமான ஒரு விவசாய நாடாக நம்ம நாடு மாறியது. அதனால வந்து அது நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு முன்னால் வைக்கப்படுகிற சாப்பாடு, உங்கள் முன்னால் கொடுக்க நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற எல்லா வசதி வாய்ப்புகளும் ஒரு காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கப்படலை. அவர்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலும் விண்ணப்பமும் தான் இந்த நாட்களிலே நம்ம இந்த ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் பெற்று நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால இது நம்ம அனுபவிக்கிறதற்காக தான் கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இதை வீணடிப்பதற்காக இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். வீடுகள்லேயும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அதை வேஸ்ட் பண்ணுறது. நீங்கள் சாப்பிட்ட மிச்சத்தை இன்னொருத்தங்க சாப்பிட முடியாது. இன்னொருத்தங்க சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது மாதிரி வெளியே ஹோட்டலில் நீங்கள் போய் சாப்பிட்டாலும் சரி தான், வெளி இடங்கள்ல சாப்பிட்டாலும் சரி தான், நான் பே பண்ணுறேன், நான் அந்த ஃபுட்டை என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சிலருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் பே பண்ணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களுக்கு தேவையானதை வாங்கி சாப்பிடுங்க, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று இன்னொருத்தருக்கு மிகவும் தேவை, இன்னொருத்தங்களுக்கு அது தேவையான ஒன்று. அதனால் உனக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுங்க, தேவையில்லாததை நீங்கள் வீணடிக்காதீங்க. அது மாதிரி வீடுகளில் கூட பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கோம், இவ்வளோ தான் நமக்கு தேவைப்படும் அப்படின்றது தெரியும் தான். ஆனால் நிறைய பேர் வந்து இஷ்டத்துக்கு சமைச்சு இஷ்டத்துக்கு தூர போடுற ஒரு பழக்கம் இருக்கும். அது எத்தனை வருஷம் ஆனாலும் அதே தான். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இஷ்டத்துக்கு சமைச்சு அந்த வீட்டில் உள்ள வயசானவங்க அந்த பழைய இதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் சூடான புதுசாக சமைச்சதை கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் உள்ள அம்மாவோ இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ள பாட்டியோ அந்த பழசை சாப்பிட்டு ஒரு பழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. அப்படி மிச்சம் ஆகுது அப்படின்னா அடுத்த நேரத்தில் எல்லோரும் தான் சாப்பிட்ணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். எல்லோரும் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே அதை பகிர்ந்து கொடுங்க. நீங்கள் மட்டும் தனியாக நீங்கள் பழசை சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்காதீங்க. அப்போ பிள்ளைகளுக்கு அந்த ஃபுட்டோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமலே போயிடும். வீணடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமலே போயிடும். நம்ம மிச்சம் வச்சது தான் இன்னொருத்தங்க சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு தேவையில்லாத ஒரு குணத்தை நீங்களே அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தி விடாதீங்க. அது மாதிரி அது எதுனாலும் சரிதான், உணவு மட்டும் இல்லை, உங்களுடைய உடையினாலும் சரிதான். இஷ்டத்துக்கு வாங்கிக்கிறது, அது தேவையானதா தேவையில்லையா அப்படின்றதெல்லாம் இல்லை, இஷ்டத்துக்கு வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சிருவாங்க. அது எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குது அப்படின்றதுல ஒரு பெரிய பெருமை. உனக்கு வேண்டாத இதெல்லாம் நீ வாங்கி சேர்க்காத, உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்குங்க, அதையும் வீணடிக்காதீங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஃபுட்டுனாலும் ஆர்டர் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணுறது, ட்ரெஸ்ஸுனாலும் அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஹேபிட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பண்ணாதீங்க. உணவை வீணடிப்பதற்காக கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கல. இது நம்மளுடைய முன்னோர்கள் பசியிலையும் பட்டினிலையும் அவங்க வந்து அவங்க ரொம்ப அதிலே இருந்திருக்காங்க. அதில் இறந்து போனவங்க கூட அநேகம் கொத்து கொத்தாக இறந்தவங்க கூட அந்த ஹிஸ்ட்ரி கூட இருக்குது. அதனால் இன்றைக்கும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாராளமாக கொடுக்கப்பட்டிருக்கிற உணவு நம்ம வந்து ரொம்ப அலட்சியப்படுத்தக்கூடாது. அதை மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத ஒன்றை வந்து ஒருத்தங்க தராங்க, கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை வாங்கி தூர போடாதீங்க. நீங்கள் அதை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா முதல்ல சொல்லுங்கள், இதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றத சொல்லுங்கள். அது இன்னொருத்தங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிடாதது வந்து சாப்பிடாத ஒரு ஏதோ ஒரு ஃபுட் ஐட்டமாக இருக்கலாம், அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வாங்கி தூர போட்டுற ஒரு ஹேபிட்டும் வச்சுக்காதீங்க. அது நல்ல விஷயம் கிடையாது. எந்த இதுவாக இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு வந்து தன் கையில் கோவம் வந்துச்சுன்னா தன் கையில் கிடைக்கிற பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க, இல்லைன்னா துணியை கிழிச்சிருவாங்க. அப்படியெல்லாம் ஒரு கோவத்தை அவங்க தீர்த்துப்பாங்க. அவங்க ரொம்ப கோவம் வருதான். நான் சிலரை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி துணியை கிழிக்கிறவங்க ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு தேவை சஃபிஷியண்ட்டான ட்ரெஸ் இல்லாமல் அவங்க இருந்த நிலைமையை கூட நான் பார்த்துருக்கேன். ஏழைகள்லாம் கிடையாது. அதனால் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் தான் நீ நல்ல உடை உடுத்துவதும் நல்ல ஆகாரத்தினால நீ நடத்தப்படுறதும் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். இது ரொம்ப அலட்சியம் பண்ணாதீங்க. இதை கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் அப்படின்றது நீங்கள் என்றைக்கும், அதாவது சாப்பாடுக்கு முன்னால் இருந்து நன்றி ஆண்டவரே நீங்கள் தந்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்கிறது மட்டும் கிடையாது. அதை நீங்கள் வீணடிக்காமல் இருக்கிறதும் நீங்கள் வந்து கடவுளுக்கு செலுத்தும் நன்றி தான். நீங்கள் நன்றின்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதில் பாதி சாப்பாடை நீங்கள் தூர போட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொடுத்த கர்த்தரை அவமதிக்கிறீங்க இல்லையா? அதனால் நீங்கள் உங்களுடைய சாப்பாடு தேவையான அளவுக்கு மட்டும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் இவ்வளோ தான் சாப்பிடுவீங்க, இவ்வளோ தான் உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னு தெரியும். அந்த அளவுக்கு மட்டும் வாங்குங்க. நீ நீ இஷ்டத்துக்கு வாங்கிக்கிட்டு நீ இஷ்டத்துக்கு கொண்டு தூரப்படாத. அது எந்த இடத்துலனாலும் சரி தான், அது ஃப்ரீயாக கிடைச்சாலும் சரி தான், நீ பே பண்ணி வாங்குறதா இருந்தாலும் சரி தான், வீட்டிலனாலும் சரி தான். அதை வந்து உனக்கு தேவையானது மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க. மற்றது எடுத்து வீணாக்காதீங்க. என்றைக்குமே வீணாக்கிற பழக்கத்தை வச்சுக்காதீங்க. இன்றைக்கி இது வந்து யங்ஸ்டர்ஸ்டையோ சின்ன பிள்ளைகிட்டையோ மட்டும் இல்லை, பெரியவங்கக்கிட்டேயும் ரொம்ப இருக்குது.
அது நிறைய நேரங்களில் பார்க்கும்போது தாங்க என்ன முன்னோர்களுடைய நிறைய ஹிஸ்ட்ரி தெரியாமலே வந்திருக்காங்களோ, கர்த்தர் எப்படி இவங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுத்துருக்கிறார் அப்படின்ற ஒரு இது தெரியாமலே இருக்காங்களோ அப்படின்னு தோணும். வாழ்க்கையிலே இது தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி யாரெல்லாம் இதை ரொம்ப ரியலைஸ் பண்ணியிருப்பான்னா, இந்த ஃப்ளட்டு டைமில் எல்லாம் வந்து அவங்க ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்காம கஷ்டப்பட்டாங்க. அது எவ்வளோ பணக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்காம கூட கஷ்டப்பட்டோம், அப்படியே சாப்பாடே இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நாங்கள் இருந்தோம் அப்படின்லாம் சொன்னவங்களுக்கு தெரியும் சாப்பாடு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. அதனால் சாப்பாடை வீணடிக்காதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு காசு இருக்குது, எவ்வளோ நாளும் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம், எங்கேனாலும் ஆர்டர் பண்ணி எது இதெல்லாமோ ஆர்டர் பண்ணிக்கலாம், அதை தூர போட்டுக்கலாம், நீங்கள் தான் காசு கொடுத்து வாங்கினது, அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. கர்த்தருக்கு முன்பாக அந்த காரியம் பொல்லாப்பாக இராதபடிக்கு இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை நீங்கள் பண்ணாதீங்க. பெரியவங்களும் அப்படி தான். உங்களுடைய வீட்டில் உள்ள ஒருத்தங்களை மட்டும் நீங்கள் வந்து பழைய இது நிறைய சாப்பிட்டு மிஞ்சினதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்காதீங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் இஷ்டத்துக்கு சமைச்சு வீணடிக்கவும் செய்யாதீங்க. அது மாதிரி இஷ்டத்துக்கு வெளியே போய் வாங்கிட்டு அதை தூரமும் போடாதீங்க. இது வந்து கர்த்தருக்கு முன்பாக நல்ல விஷயமா அப்படின்னா இல்லை. யோசேப்பு கொடுத்த அந்த யோசனையும் செழிப்பான காலத்தில் தேவையான தானியத்தை எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் தூர போடுங்கன்னு இல்லை, அவர் 5ல் ஒரு பகுதியை வாங்கி சேமித்து வைத்தார். சேமித்து வைத்து அதை வைத்து தான் பஞ்ச காலங்களிலே அவர் வந்து எல்லா மக்களுக்கும் தேவையானவற்றை கொடுத்து அந்த 7 வருஷம் பஞ்ச காலங்களும் அந்த எகிப்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த தானியத்தின் மூலமாக தான் போஷிக்கப்பட்டாங்க. எகிப்தில் உள்ள மக்கள் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருந்த எல்லா நாடுகளில் உள்ள மக்களும் வந்து வாங்கி அவங்க பிழைத்து கொண்டாங்க. அந்த உணவு, அந்த தானியத்தின் மூலமாக தான் அவங்க பிழைத்தாங்க. அப்படிப்பட்டதான காரியத்தை யோசேப்பு செய்தார். அப்படிப்பட்டதான ஒரு நல்ல ஒரு இதுதான் நமக்கும் இருக்கணும். நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீணடிக்கிற ஒரு பழக்கம் இருக்கக்கூடாது.